வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிலக்கடலையோட என்ன ஊடுபயிர் பண்ணால் நல்ல மகசூல் எடுக்கலாம், அதுலேயும் நல்ல மகசூல் எடுக்கலாம் அப்படிங்கிற வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வரப்போகிறோம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கர்லேருந்து 2 ஏக்கருக்குள்ளே வந்து நம்ம நிலக்கடலை போட்டிருக்கோங்க. நம்ம இந்த மாதிரி வரப்பை ஃபுல்லாகவே சுற்றி வர என்ன பண்ணியிருக்கோம்னா வெங்காயம் ஊனியிருக்கோங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், ஓரத்தில் மட்டும். ஏன் ஓரத்தில் மட்டும் ஊன்றோம்னா உங்களுக்கு அந்த கொடி வளர்ந்துருச்சுன்னா உள்ளெல்லாம் வந்து ஏர் ஃப்ளோ இருக்காது, இப்போ வந்து வெங்காயத்தாள் வளராதுங்க. இந்த மாதிரி ஓரத்தில் வந்து நம்ம வெங்காயம் வந்து நடும்போது நல்லா தாள் நல்லா தழைஞ்சி வந்து நமக்கு வெங்காயம் வந்து அதிகமாக இறங்கி நல்லா உங்களுக்கு ஈல்டு கொடுக்குங்க. இந்த மாதிரி வந்து தோட்டத்தை சுற்றி நீங்கள் ஊனும் போது இப்போ வந்து கடலக்காய் பொறிக்கிறதுக்கு வந்து ஒரு கூலி ஆகுங்க. ஆள் விட்டு பொறிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு செட்டன், அதுக்கு ஒரு அமௌண்ட் வேணும். இப்போ அது வந்து நம்ம கையிலேருந்து போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் ஒரு 2 ஏக்கர் போடுறீங்கன்னா 2 ஏக்கர் சுற்றி வர நீங்கள் ஊனிங்கனாவே அந்த கூலியில் இருக்க பாதி அமௌண்ட் வந்து இந்த ஆனியன் வெங்காயத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சொந்த யூஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி பார்த்தாலும் வந்து இதுக்கு நீங்கள் தனியாக எந்த ஒரு பராமரிப்பு வந்து பண்ண தேவையில்லைங்க. நம்ம வந்து கடலக்காய்க்கு பண்ணுற பராமரிப்பு பண்ணாலே போதும், அந்த நீர் மேலாண்மை பண்ணாலே போதும், நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்குங்க. பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ கடலக்காய் போட்டு வந்து 20 நாள் ஆகுதுங்க. இப்போ வந்து வெங்காயமும் அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா தழைஞ்சி வந்திருக்குங்க. இதுக்கு மேலே தான் வந்து அந்த வெங்காயம் வந்து இறங்க ஆரம்பிக்கும் மண்ணில். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் சுற்றி வர ஊனி இருக்கும்போது எப்படி பார்த்தாலும் ஒரு 200 கிலோலேருந்து 300 கிலோ வெங்காயம் எடுக்கலாம். உங்களுக்கு எப்படி கிலோ 50 ரூபான்னு பார்த்தா கூட உங்களுக்கு அதுவே ஒரு நல்ல காசு ஆகிடுங்க. ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு ஆகிடும். அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த கடலக்காய் பிடுங்கிறதுக்கான கூலி, அதாவது பறிக்கிறதுக்கான கூலிக்கு வந்து நம்ம ஆளுங்களுக்கு கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த கூலியை வந்து இந்த வெங்காயம் மூலிமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட். இதனால் லாபமும் அதிகமாகுங்க. இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து நிலக்கடலை போட்டிருந்தீங்கன்னா சுற்றி வர வந்து வெங்காய சாகுபடி செஞ்சு உங்களோட செலவை வந்து அதில் வந்து அது மூலியமாக வந்து குறைக்கலாம். குறைச்சி பயன்பெறுமாறு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.